அனைவருக்கும் வணக்கம். இன்று சனி பகவானுக்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் தெரிந்து கொள்வோமா? நவக்கிரகங்களில் சனிக்குத்தான் எல்லோரும் பயப்படுகிறார்கள். அதனால்தான் அவருக்கு பகவான் பட்டமும் சனீஸ்வரன் என்கிற ஈஸ்வர பட்டமும் தந்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர் சனீஸ்வரன் அல்ல, சனைச்சரன். அதாவது மெதுவாக செல்பவன் என்று பொருள். ஒரு கால் ஊனமுற்றவராக சித்தரிக்கப்படுவதால் மெல்ல நடப்பவராக கருதப்படுகிறார். அதனால்தான் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு காலம் எடுத்துக்கொள்கிறார். இந்த கதைகள் எல்லாம் சனியின் காரகத்துவத்தை சுட்டிக்காட்டுகின்றன. சனி பலமாக இருந்தால் அவர் சனிக்கு உரிய காரகத்துவத்தை பெற்றிருப்பார். சனியின் காரகத்துவங்களான தாமஸ் குணம் கட்டாயம் அவருக்கு இருக்கும். சுறுசுறுப்பில்லாமல் இருப்பார். நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்த மாட்டார். செயல்களில் ஊக்கம் இருக்காது. அதனால் முன்னேற்றம் எளிதில் கிடைக்காது. இந்த குணத்தை மாற்றிக்கொள்வதோடு சனியின் தோஷத்தை குறைப்பதற்கு வயதானவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உதவ வேண்டும். இது சனி பிரீத்தியாக அமையும். சனிக்கிழமை அன்று எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைப்பதன் மூலம் இந்த தோஷம் குறையும். குலதெய்வத்தையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் தவறாமல் செய்வதன் மூலம் சனி தோஷம் பெருமளவு குறையும். நன்றி. வாழ்க வளமுடன்.